ஏர்டெல்லும் ரிலையன்ஸ் ஜியோவும் உங்களோட கா மாத கட்டணத்தை அதிகம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய பதிவுகளை பார்க்குறோம். ஓகே, இதுக்கு மாற்றாக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது எல்லோரும் பிஎஸ்என்எலுக்கு மாறுங்க அப்படின்னு சொல்லி பே பேசிகிட்டு இருக்கிறாங்க. பிஎஸ்என்எல்லை பொறுத்த வரைக்கும் இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனை என்ன, கவரேஜ். ஸோ கவரேஜ் வந்து உங்களோட ஏரியாவில் கவரேஜ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு ஒரு வெப்சைட் ஒன்று இருக்குது. கட்டண உயர்வை பற்றியும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை ரெடி பண்ணேன். இந்த வெப்சைட் போங்க. ஓகே, இது எப்படி போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூகுள் போயிட்டு சர்ச் கொடுத்தீங்கனாலே ஓகே தான். B S N L network coverage coverage map அப்படின்னு சொல்லிட்டு அதில் வர்ற ஃபஸ்ட்டு லிங்க் இதை கிளிக் பண்ணுங்கள். இப்போது இந்த பர்டிகுலர் வெப்சைட்டில் நீங்கள் இந்தியா மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இருக்கிற எல்லா நெட்வொர்க் கவரேஜ் கம்பெனிகளோட சர்வீஸ் ப்ரொவைடர்ஸோட கவரேஜ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க முடியும். ஸோ நமக்கு இப்போ இந்தியாவை பற்றி தேவை அப்படிங்கிறதுனால இந்தியா எடுத்துட்டோம். அதில் முக்கியமாக இப்போ ஒவ்வொரு நெட்வொர்க்லையும் எவ்வளோ கவரேஜ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஏர்டெல் பார்ப்போம். ஏர்டெல் எந்த அளவுக்கு இந்தியாவில் கவரேஜ் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மேப் இது. ஸோ ஏர்டெலோட கவரேஜ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது. ஓகே, இந்தியா முழுக்க ஆல்மோஸ்ட்டு பல இடங்களில் வந்து ஏர்டெலோட கவரேஜ் இருக்குது. மிக முக்கியமாக பார்த்திங்கன்னா தமிழ்நாடு, கேரளா மாநிலங்கள்லேயும் நார்த் இந்தியாலையும் சில இடங்களில் கவரேஜ் இருக்குது. இங்கே பர்டிகுலர் ஏரியாவில் வந்து கவரேஜ் கிடையாது ஏர்டெலோடது. ஓகே, அடுத்த நெட்வொர்க்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்து வந்து ஜியோ பார்ப்போம். ஜியோவோட கவரேஜ் பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது. ஸோ ஜியோ வந்து இந்தியா முழுக்கவே வந்து அவங்க தங்களோட கவரேஜை கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ இந்த பிளாங்காக இருக்கிற இடங்களெல்லாம் பார்த்திங்கன்னா சிலது வந்து பாலைவன பகுதிகள், சிலதெல்லாம் வந்து காடுகள். இந்த பர்டிகுலர் ஏரியாக்கள் தவிர பெரும்பாலான இடங்களில் ஜியோவோட கவரேஜ் ஃபுல்லாகவே இருக்குது. இது வந்து பாகிஸ்தான் ஆக்கிரமிச்சிருக்கிற ஒரு காஷ்மீர் பகுதி. இந்தியா முழுக்கவே ஜியோவோட கவரேஜ் இருக்குது, அதாவது அவங்களோட டவர்கள் இருக்குது. அடுத்ததாக வோடஃபோன் பார்ப்போம். வோடஃபோன் இந்தியா பரிதாபத்துக்குரிய நிலைமையில் வந்து கவரேஜ் கொடுத்துருக்குறாங்க. அவங்களோட ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே மும்பை, குஜராத் போன்ற மா மாநிலங்கள், அப்புறம் தமிழ்நாடு, கேரளா, இங்கே மட்டும்தான் அவங்களோட நெட்வொர்க் கவரேஜ் இருக்குது. அது போக உத் ஹிமாச்சல் பிரதேஷ், பஞ்சாப், டெல்லி, இது சண்டிகர் போன்ற மாநிலங்கள்லேயும் அவங்க உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்களையும் அவங்க வந்து கவரேஜ் கொடுத்துருக்குறாங்க. அது பக்கம் கொல்கட்டா, வெஸ்ட் பெங்கால், எங்கெல்லாம் அவங்களுக்கு பிஸ்னஸ் இருக்குமோ அங்கே மட்டும்தான் அவங்களோட கவர் நெட்வொர்க் இருக்குது. இந்தியாவோட இந்த பகுதிகளுக்கு நீங்கள் அடிக்கடி ப பயணம் போகிறவங்களா இருந்தீங்கன்னா வோடஃபோனோட இந்தியாவோட நெட்வொர்க் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிஎஸ்என்எல் பிஎஸ்என்எல்லோட கவரேஜ் வந்து இந்த அளவுக்கு தான் இருக்குது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாலேயும் அவங்களோட கவரேஜுங்கிறது இந்த பர்டிகுலர் கம்பெனிகளில் ஜியோவை தவிர வேறு யாருமே வந்து நெட்வொர்க் கவரேஜ் கொடுக்கவே இல்லை ப்ராப்பராக. அதுவும் பிஎஸ்என்எல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை. அவங்க தமிழ்நாடு கேரளாவில் மட்டும்தான் அவங்களோட கவரேஜே இருக்குது. மற்ற எந்த மாநிலங்கள்லேயும் எங்கேயுமே நெட்வொர்க் இல்லை. ஈவன் தமிழ்நாட்டிலையுமே பார்த்திங்கன்னா ஒரு சில பகுதிகளில் பிஎஸ்என்எலுக்கு டவரே இல்லைன்னு சொல்லிட்டு தான் அவங்களோட கம்ப்ளைண்ட்டுமே இருக்குது. இந்த மாதிரியான ஒரு நெட்வொர்க் கவரேஜை வச்சுட்டு பிஎஸ்என்எல் எப்படி வளர முடியும், பிஎஸ்என்எல் எப்படி மக்களுக்கு ஒரு நல்ல சேவையை கொடுக்க முடியும், இது இது மாதிரியான ஒரு பல விஷயங்கள் தான் வந்துட்டு இன்றைக்கி மக்கள் பிஎஸ்என்எல்லை நோக்கி மாற தயங்குறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. அது போக இல்லாமல் பிஎஸ்என்எல் மட்டுமே கோலோச்சி கொண்டிருந்த காலகட்டத்தில் பிஎஸ்என்எல் வேலை செய்த பணியாளர்கள் அவங்களோட வாடிக்கையாளர்களை எப்படி அவங்க ட்ரீட் பண்ணாங்க அப்படிங்கிறதையும் நம்ம நினச்சி பார்க்கணும். ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பிஎஸ்என்எல் மட்டுமே பில் கட்டணும் அப்படின்னா பிஎஸ்என்எல் ஆஃபீஸ் போயிட்டு க்யூவில் நிற்கணும். மாதம் மாதம் வந்து பில் கட்டுறதுக்காக க்யூவில் நிற்கணும். புது கனெக்ஷன் வாங்குறதுக்கு க்யூவில் நின்று ஃபார்ம் கொடுக்கணும். அது கொடுத்ததுக்கப்புறம் பதினஞ்சு நாள் இருபது நாள் ஒரு மாதம் கூட கழித்து தான் நமக்கு வந்து பிஎஸ்என்எல் வந்துட்டு நமக்கு ஃபோனை கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்புறம் சிம்மு கிடைக்கிறது, அதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளாக இருந்தது. ஸோ ஒரு பொதுத்துறை நிறுவனம், மக்களை வந்து ஒன்றிணைத்த ஒரு பொதுத்துறை நிறுவனம், கம்யூனிகேஷன் மட்டுமே பிரதானமாக இருக்கிற இந்த காலகட்டத்தில் நோக்கி நகரும்போது எந்த மாதிரியான ஒரு சர்வீஸை கொடுத்துருக்கணும்? தாங்கள் மட்டுமே ராஜா அப்படிங்கிற நினப்புலேருந்து கீழே இறங்கி வந்து வாடிக்கையாளர்கள் தான் ராஜா அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்க கவரேஜ் கொடுத்துருந்தாங்க மட்டும்தான் பிஎஸ்என்எல் போன்ற நிறுவனத்துக்கு ஃபோர் ஜி ஃபைவ் ஜி போன்ற சேவைகள் வழங்குவதற்கான தகவல்கள் அந்த அனுமதிகள் வழங்கப்படாமல் இருக்கிறதுக்கு மக்கள் தன்னெழுச்சியாக போராடி அந்த நிறுவனத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. பட் அந்த மாதிரியான எந்த விஷயம் நடக்கல. அதுக்கு மிக முக்கியமான காரணம் பிஎஸ்என்எல் மக்களை நடத்திய விதம். ஸோ இன்றைக்கி அது வந்து அவங்க மக்களுக்குமே பிரச்சனைக்குரியதாக மாறி இருக்குது, பிஎஸ்என்எலுக்குமே ப்ராப்ளத்துக்குரியதாக மாறி இருக்குது. ஒரு தனியார் ம நிறுவனங்கள் வரணும், தனியார்கள் மட்டுமே வர வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத ஒரு பேசு பொருளாகவே இருந்துட்டு இருக்கிற ஒரு காலகட்டத்தில் தனியார் நிறுவனங்கள் இது மாதிரியான அத்தியாவசிய சேவைகளில் கோலோச்சுற ஒரு நிலைமை வந்ததுன்னா என்ன நடக்கும் அப்படிங்க அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ நடந்துட்டுருக்கிற விஷயங்கள் மிகச்சிறந்த உதாரணங்களாக இருக்குது. இரநூத்தி முப்பது ரூபா அப்படிங்கிறதுலேருந்து கிட்டத்தட்ட முந்நூறு ரூபாய்க்கு பிளானை வந்து பேசிக் பிளானவே உயர்த்தி இருக்கிறாங்க. அதுவும் போக இல்லாமல் உலகம் முழுக்கவே கேலண்டருங்கிறதுக்கு முப்பது நாள் முப்பத்தோரு நாள் அப்படின்னு இருக்கும்போது இவங்களுக்கு மட்டும் இருபத்தெட்டு நாள் அப்படிங்க வருது. அப்படி பார்க்கும்போது கணக்கு பார்த்தோம்னா வருஷத்துக்கு இவங்க கணக்கு போடுறது பதிமூணு மாதங்கள், பன்னிரெண்டு மாதங்கள் கிடையாது, பதிமூணு மாதங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒன்றரை ஜிபி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, பிளானில் இருக்கிறீங்க, ஒன்றரை ஜிபி பிளான் இல்லாட்டி ரெண்டு ஜிபி பிளானில் இருக்கிறீங்க. ஆனால் அந்த அன்னைக்கு பர்டிகுலர் நாளில் நீங்கள் ஒரு ஜிபி தான் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அடுத்த நாள் வந்து அந்த அரை ஜிபிங்கிறது உங்களுடைய பேலன்ஸில் ஆட் ஆகணும். ஆனால் அது அவங்க யாருமே பண்ணுறது கிடையாது. நீ அன்றைக்கி ஒன்றரை ஜிபி உனக்கு நான் கொடுத்துட்டேன், நீ யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணு, யூஸ் பண்ணிடலானும் அதுக்கு அதை பற்றி கவலை இல்லை, எனக்கு தான் லாபம் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் அவங்களோட அப்ரோச் இருக்குது. உனக்கு மொத்தமாக ஒரு ஜிபியோ ரெண்டு ஜிபியோ ஒரு நாளைக்கு நான் பிளான் படி முந்நூறுரூவா பிளான் படி நாங்கள் கொடுத்துட்றோம், நீ யூஸ் பண்ணிக்கோ, இப்போ பண்ணாத போ, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை அப்படிங்கிறதும் இது வாடிக்கையாளர்களை சுரண்டுற ஒரு விஷயமாக தான் இருக்குது. சரிங்களா? நீங்கள் யூஸ் பண்ணாத ஒரு ஒரு பொருளுக்கு பணத்தை கட்டுன்னு சொல்கிறது, நீ முதலே பணம் கட்டிட்ட அப்படிங்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணாத ஒரு பொருளை வந்து கண்டிப்பாக அது வேஸ்ட்டாக போகிறது அப்படிங்கிறது இதுவும் பணம் தானே. காற்றுலேயே ஊழல் பண்ணாங்க, காற்றுலேயே ஊழல் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி இதுதானே ஊழல், இதுதானே உண்மையான காற்றுல ஊழல், கரெக்டுங்களா? ரெண்டாவது மிக முக்கியமான விஷயங்கள், இன்டர்நெட்டு மட்டுமே யூஸ் பண்ண தெரிந்த டூ கே கிட்ஸ் ஆகட்டும், இன்டர்நெட்டில் வந்து ரொம்ப மிக அதிகமாக யூஸ் பண்ணுற nineties kids, two thousand kids, two two K kids, இவங்க எல்லாருமே தாண்டி அதுக்கு முன்னாடி ஒரு தலைமுறை இருக்குது. நம்ம அப்பா அம்மா அவங்களோட தலைமுறை, அவங்களுக்கெல்லாம் வந்து இன்டர்நெட் தேவையில்லை, அவங்க யூஸ் பண்ணுறதும் கிடையாது. சொல்லப்போனால் ஒவ்வொருத்தருக்கிட்டுமே ரெண்டு சிம் வச்சுருப்பாங்க, மூணு சிம் வச்சுருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு சிம்மில் ஓடிபி வரும், அவங்களோட ஆதார் தகவல்கள், bank details, PAN card, passport ஆகட்டும், எல்லா அரசாங்க டாக்குமெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே அந்த ஒரு பர்டிகுலர் நம்பரை தான் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க. அந்த பர்டிகுலர் நம்பருக்கு தான் ஓடிபி வரும். அந்த ஓடிபி வர்றதுக்காகவே ஒரு சில நம்பர்களை வந்து வச்சிட்ருக்குறேன். நானும் அந்த மாதிரி தான், எங்கிட்டயும் மூணு நம்பர் இருக்குது. அப்போது எனக்கு வந்து இன்டர்நெட் தேவையில்லை, எனக்கு வாய்ஸ் கால் இருந்தால் மட்டுமே போதும். எனக்கு வாய்ஸ் கால் மட்டுமே தேவைப்படுற அந்த விஷயத்துக்கு நான் எதுக்கு இன்டர்நெட்டுக்கு பணம் கட்டணும்? ஏன்னா இப்போ எல்லாருமே அவங்க வந்து த தனியார் நிறுவனங்கள் எல்லாமே ஒரே பிளான் பண்ணிட்டாங்க, internet plan, voice call free, unlimited, நீ யூஸ் பண்ணு, பேசு, பேசாமல் போ, ஆனால் வந்து உனக்கு நெட்டுக்கு தான் நான் உங்கள்கிட்ட காசு வாங்குறேன். இன்டர்நெட்டுக்கு எனக்கு தேவையில்லை, இன்டர்நெட்டுக்கு தேவையில்லை, நீ வாய்ஸ் காலுக்கு வாங்கிக்கோ, மாதத்துக்கு முப்பது ரூபா வாங்கிக்கோ, நாற்பது ரூபா வாங்கிக்கோ, ஐம்பது ரூபா வாங்கிக்கோ, இல்லை எனக்கு எஸ்எம்எஸ் மட்டுமே போதும், எனக்கு எஸ்எம்எஸ் வர்ற சப்போர்ட் இருந்தாலே போதும். அந்த மாதிரியான ஒரு பிளான் தானே கொடுக்கறது தானே வாடிக்கையாளர்களுக்கு உண்மையாக இருக்கும். இந்த விஷயங்கள் எல்லாமே, அதாவது வாய்ஸ் கால் கொடுக்கறது, வாய்ஸ் கால் சர்வீஸ் மட்டுமே கொடுக்கறது, இல்லாட்டி எஸ்எம்எஸ் பேக்கேஜ் மட்டுமே கொடுக்கறது, இந்த பிளானெல்லாம் எதுவுமே இல்லாமல் மொத்தமாக இன்டர்நெட் பிளான் அப்படின்னு சொல்லி ஒரு பேக்கேஜுக்கு முந்நூறுரூவாய்க்கு சார்ஜ் பண்ணுறதும், நாம் யூஸ் பண்ணாத ஒரு டேட்டாவுக்கு சேர்த்து நம்ம பணம் கட்டுறது, இது எல்லாமே மக்களை சுரண்டற ஒரு விஷயம். இந்த வகையில் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணம் தனியார் நிறுவனங்களோட பேக்கெட்டுக்கு போயிட்டுருக்கு. இது எல்லாமே மக்களோட பணம். ஸோ நம்மளோட உழைப்பு ஒரு சில கடந்த பத்து வருடங்களாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தரவு என்ன சொல்லுதுன்னா, தனியார் மயமானதுக்கப்புறம் ஒரு பத்து வருடங்களுக்கு அந்த யூபிஐ போன்ற விஷயங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் இந்தியாவில் தனிநபருடைய சேமிப்பு வெகுவாக கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்துக்கும் கீழாக குறைஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம், உங்களோட சேமிப்பு பணம் எங்கெல்லாம் போகுது அப்படிங்கிறதுக்கு. ஸோ இப்படியெல்லாம் தான் காசு விரயமாயிட்டிருக்கு. உங்களோட பணம் எங்கேயும் போகலை, யாரோ ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கே தெரியாமல் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து மக்கள் தன்னெழுச்சியாக போராடுவதாலும் மக்கள் வந்துட்டு அரசாங்கத்துக்கிட்ட முறையிடுறதாலையும் மட்டும்தான் நடக்கும். அரசாங்கமும் தனியாருக்கு மிக சப்போர்ட்டாக இருக்கிற ஒரு ஒரு அரசாங்கம் அமைஞ்சிருக்கும்போது, ஒரு கார்பரேட்டை சப்போர்ட்டாக இருக்கிற ஒரு கேபிட்டலிஸ்டிக் அரசாங்கம் அரம் அமைஞ்சிருக்கும்போது மக்களுக்கு ஆதரவாக சில முடிவுகள் எடுப்பாங்க அப்படிங்கிறது கேள்விக்குறியான விஷயந்தான். ஆனால் பெரும்பான்மையான மக்கள் இது எதிர்த்து குரல் கொடுக்கும்போதும் நீதிமன்றங்கள் போன்ற ஒரு சட்டப்பூர்வ போராட்டங்கள் மூலமாகவும் தன்னெழுச்சியான மக்கள் போராட்டங்கள் மூலமாகத்தான் நமக்கான நீதி என்பது கிடைக்கும். இதுதான் தனியார் மயமாக்கலோட ஒரு விளைவாகத்தான் இருக்கும். பொதுத்துறை நிறுவனங்களோட சர்வீஸ் குறைபாடுக்காக மக்கள் போராடலாம். ஆனால் தனியார் நிறுவனங்கள் மட்டுமே கோலாச்ச ஆரம்பித்தா மக்கள் தங்களுடைய பணத்தை கொள்ளையடிக்காதீங்கன்னு சொல்லி போராட வேண்டிய நிலைமை வரும். ஸோ பிஎஸ்என்எல் போகணும்னு நினைக்கிறவங்க போங்க. ஏன்னா தமிழ்நாடு கேரளாவில் ஒரு நல்ல கவரேஜ் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க, டீசெண்டான கவரேஜ் கொடுக்குறாங்க. ஆனால் உங்களோட உங்களோட பயணங்கள் அடிக்கடி நார்த் இந்தியாவுக்கு போகிறது, மற்ற உடங்கு ம மற்ற மாநிலங்களுக்கு போகிறது போன்ற ட்ராவலிங் அதிகமாக பண்ணுற பிஸ்னஸ் பீப்புள்ஸு இவங்கெல்லாம் வந்துட்டு இன்றைக்கி வேறு வழி கிடையாது. ஜியோவோ ஏர்டெல்லோ ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் நீங்கள் சூஸ் பண்ணி ஆகணும். அவங்களோட கவரேஜ் தான் நல்லா இருக்குது. ஜியோவும் ஏர்டெல்லும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான பிளான்களில் தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி நீங்கள் வந்து இந்த மாதம் எனக்கு பிளான்லேருந்து ஒரு வருஷ பிளானோடதும் அதிகமாகிடுச்சு, மாத மாத பிளானும் அதிகமாகிடுச்சு அப்படிங்கும்போது நம்ம பொறுத்துக்கிட்டு தான் தீரணும். பெட்ரோல் விலை எப்படி ஒரு ரூபா ஐம்பது காசு, ஒரு பைசா, நாலு பைசா அந்த மாதிரி ரேஞ்சில் ஏற்றி கிட்டத்தட்ட எழுபது ரூபா எண்பது ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்த பெட்ரோலை வந்து இன்றைக்கி நூறுரூவா நூற்றி பத்து ரூபா ரேஞ்சுக்கு கொண்டு வந்திருந்தப்பவும் மக்கள் மத்தியில் எந்த ஒரு போராட்டமும் நடக்கவில்லையோ அதே மாதிரியான ஒரு விஷயந்தான் இந்த மாதிரி ஒரு அத்தியாவசிய சேவைகளிலும் நடந்துக்கிட்டு இருக்குது. இதோட ரிஃப்ளெக்ஷன் எல்லா வகையிலும் இருக்கும். வருமானம் அதிகரிக்கப்படாத ஒரு சூழலில் தனியார் நிறுவனங்கள் அத்தியாவசிய சேவைகளுக்கான ஒரு கட்டணத்தை கண்டபடி உயர்த்துறதுங்கிறது மக்களை சுரண்டும் ஒரு செயல். இது வந்து பண்ணக்கூடாது. அரசாங்கம் இதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். ட்ராய் போன்ற நிறுவனங்கள் இதில் தலையிட்டு ஒரு மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.